போது எதுக்கு வாயை விடுற நீ, மூடு வாயை அப்படின்னு கத்துறாரு. இது அத்தனை பேர் அங்கே இருக்கவங்க பார்க்குறாங்க. ரொம்ப ஆளுமை மிக்கவர் மன்னார்குடி குடும்பத்தில் சசிகலாவே அதட்டி மிரட்டக்கூடியவர். இது எல்லாருக்குமே தெரியும். அது அங்கேருந்து பார்க்குறவங்களுக்கு ஒன்றும் ஆச்சரியமா இல்லை. ஆனால் லூசா நீ அப்படின்னு சொல்லி பாஞ்சு போய் வாயை பற்றின உடனே கையை எடுத்து விட்டுட்டு சசிகலா சொன்ன வார்த்தை, ஏய் கம்முனர்ரா, நான் என்ன சொல்கிறது, அம்மாவே இருந்திருந்தா இதைத்தான் சொல்லியிருப்பாங்க, இதை தான் செஞ்சுருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சுற்றி இருக்கவங்க பார்க்குறாங்க, சீன் கிரியேட் ஆகுதுன்னு தெரிஞ்சுன்னா அப்படியே கிட்டத்தட்ட தள்ளாத குறையா திவாகரன் சசிகலா உள்ளே கொண்டு போய் கதை வரைஞ்சி மூடுறார். இதுதான் அப்போலோவில் நடந்தது. இதை அப்படியே அச்சு பிசகாமல் எனக்கு என்னுடைய சோர்ஸ், அதிமுக இருக்க சோர்ஸு இதை எனக்கு விவரித்து சொல்கின்றார். எடப்பாடி பழனிசாமியை கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஆக்க வேண்டும் என்ற எண்ணம் சசிகலாவுக்கு இருந்ததற்கான காரணம், கட்சியினுடைய பணத்தை நிர்வகிக்கும் பொறுப்பை வந்து மறைமுகமாக ஜெயலலிதா கொடுத்து வைத்திருந்தார். இது வந்து எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஒரு சின்ன சம்பவம், இவர்கிட்ட பணத்தை கொடுத்தா என்ன பண்ணுவாராம், இந்த பணத்தை அப்படியே வச்சுக்காம இவர் கொங்கு பெல்ட்டு தானே, அதை வந்து